அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சுத்த ஜாதகம் பார்க்குறோம். நதியா, MSC maths. அப்பா பேர் விஸ்வநாதன், அம்மா பேர் சுமதி. டேட் ஆஃப் பர்த்து பத்து பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ரெண்டு ஐம்பத்தி ஆறு ஏஎம்ங்க. ஈரோடு. அனுசம், அனுச நட்சத்திரம், விருச்சிக ராசி, துலா லக்கணம். சுத்தக ஜாதகம். கொங்கு நாடார். அன்னமார் சாமி கோயிலுங்க, மோதிப்பல வதாட்டங்கோட்டம். பாப்பா பாருங்க. இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஃபோட்டோ. இதுக்கு பொருந்தமான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். Nine five two four zero six double five eight nine. வாழ்க வளமுடன்.